ஆடு மாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்க வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்கினார். ஆடு மாடு தேடினா இருக்குமா? இல்லாதத்தானுக்கு ஆடு மாடு வேணும். ஆடு மாடுனா ஆடு நாலு ஆடு இருக்கணும், ஆடு மாடு வச்சிருப்பான். ஆடு மாடு தேடினும் யானை சேனை தேடினும் அரசன் தான் என்ன செய்வான்? பெரும் சேனை, ஒரு பெரும் படை இருக்கும், யானைப்படை குதிரைப்படை எல்லாம் வச்சுருப்பான். இல்லறத்தான் ஆடு மாடு வச்சுருப்பான். அரசன் வந்து யானைப்படை குதிரைப்படை காலால் படை வச்சுருப்பான். ஆடு மாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்க வந்து நிற்குமோனா. சில பேர் பிராணம் செய்வான், பிராணம் மூச்சு கட்டிக்கிட்டு இருப்பான். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக இப்படி விட்டு இப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு இருப்பான். இதை பயிலுக்கு உருப்படாதுன்னா கோடி வாசி தேடினும் குறுக்க வந்து நிற்குமோ? பிராணம் செஞ்சால் மட்டும் வந்துருமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் ஓடி கொடுக்கணும். யாரா வருவானா, யாருக்கா செய்யணுமோ, இருந்து உபசரிக்கணும், நாலு பேர்த்துக்கு செய்துக்கணும், நம்ம இளமையை இருக்கும்போது செய்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு. ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் மனசில் தூய மனசோடு செய்யணும். இந்த ஒரு சின்ன வார்த்தை இல்லை, இந்த பெரிய வார்த்தை இது.